வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று.
ஆ ஆ ஆ
அது கர்த்தராலே ஆயிற்று.
ஆ
அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று எழுதியிருக்கிற வாக்கியத்தை நீங்கள் வாசிக்கவில்லையா என்றார்.
ஆமாம், எத்துட்டீங்களா வசந்த? வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. இந்த வசனத்தை படிக்கும் போதே உற்சாகமாயிடும். வீட்டுக்கெல்லாம் போனீங்க, உங்களை பல விதத்தில் சொல்லியிருப்பாங்க. உங்களை சொன்னாங்களோ இல்லையப்பா, என்ன சொன்னாங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம்? உருப்பட மாட்டேன், விளங்க மாட்டேன் சொல்கிறாங்களா இல்லையா? ஆகாது, போகாது, வராது. உங்கள் அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மா, எங்கள் அப்பா அம்மாலாம் அப்படி கிடையாது. ஒரு சின்ன மிஸ்டேக்னா கூட யூஸ்லெஸ்ன்னு சொல்லி வர்றாரு எங்கள் அப்பா. அதனால் வீடு கட்டுகிறோம் ஆகாது என்று தள்ளிட கல்லி, அந்த யூஸ்லெஸ்ஸுங்களை தான் என்ன பண்ணுறாரு ஆண்டவர், மகிமையாக மாத்துறாரு. ம் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார், பலவீனங்களை தெரிந்து கொண்டார். அப்புறம் உள்ள உலக லாபமாக்கும்படி இல்லாத வெளியில் அற்பமாக எண்ணப்பட்டவர்களை தெரிந்து கொண்டார். ஆனால் எடுத்துக்கொண்டு என்ன பண்ணார், நம்மளை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வந்து நம்மளே மூளைக்கொள்ளை ஆக்கிறார். அதுதான் டாப்பு, அதுதான் ஆண்டவருடைய அதிசயம். ஆமாம், ஆகாது, போகாது, வராது, விளங்காது திட்டினாக்கா கவலைப்படாத, கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ள போகிறேன். அந்த கிறிஸ்துவ தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டாக்கா கட்சியில் பார்த்தா ஆளு நீ தான் மூளைக்கெல்லாம் உலகத்துக்கே, அல்லேலூயா, தேசத்துக்கே, குடும்பத்துக்கே. அப்போது நம்ம கிறிஸ்துக்குள்ளே வரலன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஆகாதவங்க, போகாதவங்க, விளங்காதவங்க தான். ம் ஆதாமுக்குள் பிறந்தாவே எவனும் விளங்க மாட்டான். பாவத்தின் சம்பளம் மரணத்தை தான் தேவனுக்கு உலகத்துக்கு காட்டி காட்டி அவனும் விளங்க மாட்டான், குடும்பம் சமுதாயம் விளங்காது. நீ கிறிஸ்துக்குள் வந்துட்டா ஆகாது என்று தள்ளின கல்லே நீ தான் மூளைக்கல் ஆயிடுவ. குடும்பத்துக்கே ஒலி, உலகத்துக்கே ஒலி. அதான் இங்கே சொல்கிறாரு, வீடு கட்டுகிறோம் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. அதனால் உங்களை யாராவது ஆகாது, போகாது, வராது, விளங்காதுனாக்கா உள்ளத்தில் நான் கிறிஸ்துக்குள்ளே வர போகிறேன், அந்த இயேசு சர்வ இயேசு ரத்தத்தை தேவனுக்கும் அகில உலகத்துக்கு நான் வெளிப்படுத்த போகிறார். ஒரு ஆள் பாய்க்கூடாம அந்த கிறிஸ்து ஆகாதவர் கிடையாது. அவர் மகிமையானவர், மகத்துவமானவர், அவர் தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யத்துக்கு உட்பட்டவர். அவர் தான் திருத்துவத்தின் ரெண்டாவது நபர். அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கணும்னா நீ தான் மூளைக்கல்லு, உன்னை பீட் பண்ண முடியாது, யாரும் மேட் உன்னை மேற்கொள்ள முடியாது, உன்னை ஜெயிக்கவே முடியாது, மூளைக்கே தலைக்கல் ஆகிடுவான். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கையை தட்டு, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ வீடு கட்டுகிறவர்கள் கேர்ள்ஸ் யாரும் படிக்க மார்க் பன்னெண்டு பத்து.
வீடு கட்டுகிறவர்கள்.
வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று.
ம் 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 இங்கிலீஷ் பைபிள் இங்கிலீஷ் பைபிள் வச்சுக்கிறீங்களா?
ஆ சூப்பராக இருக்கு அதில் கூட. அப்போ வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கட்ட. படிக்க படிக்க உற்சாகமாக இருக்குது. அதனால் ஆகாதவங்களும் வாய் வாழ்ந்துடலாம், மூளைக்கு தலைக்கெல்லாம் நீங்கள் வாழலாம். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்துவுக்குள் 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 கிறிஸ்துவுக்குள்ளே சொல்கிறான் பார். நிருபம் ஃபுல்லாக கிறிஸ்துவுக்குள் நீங்கள் புது சிருஷ்டி, கிறிஸ்துவுக்குள் பழையெல்லாம் கிறிஸ்துவுக்குள் எல்லாம் புதிதாயின. நிருபம் ஃபுல்லாக கிறிஸ்துவுக்குள்ள தான். ஆமாம், ரோமா ரோமருக்கு நிருபம், கொலோசெயரு, கொரிந்தியரு, தெசலோனிக்கேயரு, கலாத்தியர்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள்ளே வந்தோம்னா நீங்கள் தான் டாப்பு. புரியுதா? அதனால் இனிமேல் ஸ்கூல்லேயும் சரி, வேலை ஸ்தலத்துலையும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, எங்கே போனாலும் உங்களை ஆகாதுன்னு சொல்லும் போதே நீங்கள் ஒரு முடிவு பண்ணணும். நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற ஒரு வேலை உனக்கு தெரியாது, இந்த கிறிஸ்துவை உன் பேர் சொல்லி தேவன் தன உல உலகத்துக்கு தான் உனக்கே வாழ்வு, உனக்கே பாவ நிவர்த்தி. நீ ஆதாம் மூலம் பிறந்துட்டு படிப்பு இருக்குது, பணம் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காத. பாவம் சாபம் மேலே இருக்குது, மரணம் பாதாளத்து நேரம் போகிற. இந்த கிறிஸ்துவ உன் பேர் சொல்லி தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்து உனக்கே நான் ஒரு மூளைக்கல்லுன்னு சொல்லணும். சொல்கிறாளுங்க ஜம்பலமா? அதனால் வீடு கட்டுகிற ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. வாக்கியத்தை நீங்கள் வாசிக்கவில்லையா? அதனால் தைரியமாக இருங்க, உற்சாகமாக இருங்க, கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். ஆமாம், இல்லைனாக்கா போச்சு. அவங்க சொல்கிற மாதிரியே நீங்கள் ஆகாதவங்க போக விளங்காதவங்க தான். ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்துக்கு, கிறிஸ்து சிந்தை ஜீவனும் சமாதானம் மகிமையும் கனவும் புகழ்ச்சி கீர்த்தி உண்டாகும். அந்த கிறிஸ்து ஜீவ விச்சத்துக்கு நீ ஜீவ சர்ற ஜீவரத்தம் பரலோக ராஜ்யம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவரெல்லாம் ஆகாது போகாதுன்னு தான் சொன்னாங்க. யோசேப்பெல்லாம் தாவீதெல்லாம் கட்சியில் பார்த்தா மூளைக்கே தலைக்கல் ஆகிட்டாங்க. எஸ்தர் ராஜாத்தி எல்லாமே மூளைக்கு தலைக்கல். தலைக்கல்னா அது அவங்க இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஸ்டேஜில் அவங்களை கொண்டு போய் நிறுத்திட்டார் ஆண்டவர். அது கர்த்தராலே ஆயிற்று. அந்த கர்த்தர் தான் இயேசு. அந்த கர்த்தராகி இயேசு ஏற்றுக்கொண்டு தேவனுக்கும் முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துக. உங்களுக்கு இருக்கிற அசுத்தாய் ஓடும், மற்றவங்களுக்கு அசுத்தாய் பாவன்ட்டு வரும், பசுத்தாய் ஓடும், தேவத்தூர் வரும், மகிமை கனம் உண்டாகும். ஜாமன்பா ஸ்தோத்திரம்.
பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, thank you Jesus. What all we heard, we had to obey, O Father. Thank you Jesus. வீடு கட்டுகிறவன் ஆகாது என்று சொன்ன கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்றுன்னு சொன்னீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம். பிள்ளைகளெல்லாம் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறீர். ஞானத்தினால் நிரப்பும், புத்தியினால் நிரப்பும், அறிவினால் நிரப்பும், ஞாபக சக்தியினால் நிரப்பும். பிள்ளைகளுடைய முயற்சியிலெல்லாம் ஆசீர்வதிக்கிறீர். பிள்ளைகளுடைய எதிர்காலங்களெல்லாம் பிரகாசமாக இருப்பதா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்கிற சகல உபகாரம் வருவார். ஆ அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபையினர் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ். யூடியூப்பில் ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்த ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். கேர்ள்ஸ் அட்ரஸ் போடுங்க.